என் அன்பார்ந்தவர்களே, முன்னாலெல்லாம் எழுத படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. எழுத படிக்க தெரியுமா? ரெண்டாவது, எண்ணும் எழுத்தும் கண் என தகும். இதை நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப கேட்கறதுக்கு சாதாரணமாக இருக்குது. ஆனால் அண்மை காலங்களில் பார்க்கும்பொழுது பல பெற்றோருடைய ஒரு குறை என்ன அப்படின்னா, குழந்தைகள் மார்க் வாங்குறதில்லை என்று தான் குறை. சில நாட்களுக்கு முன்பு பத்திரிகை செய்தி ஒன்று, இந்த நியூஸ் என்ன சொல்லுது, தமிழகத்தில் 6 முதல் 9 வகுப்பு வரை தமிழ், ஆங்கிலம் எழுதுதல், படித்தல் மற்றும் அடிப்படை கணித திறன் குறித்த தேர்வில் அரசு பள்ளி மாணவ மாணவியர் 7,29,00,000 பேர் தேர்ச்சி பெறவில்லை. இந்த அரசு பள்ளிக்கூடம்ன்ற ரிசர்ச் பண்ணதுனால சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் தனியார் பள்ளிக்கூடங்கள் கூட இதுதான். ஒரு சின்ன டெஸ்ட் நீங்களே வைங்களேன். உங்கள் குழந்தை ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கிறான் வச்சுப்போமே, 6ஆம் கிளாஸ் படிக்கிறான். அவங்க படிக்கிற புக்கையே, அது சயின்ஸாக இருக்கட்டும், சோஷியல் சயின்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், லாங்குவேஜாக இருக்கட்டும், அவங்க படிக்கிற புக்கையே கொடுத்து ஏதாவது ஒரு பாடத்தை, அது கூட நடத்தின பாடத்தை கையில் கொடுத்து படி சொல்லுங்களேன், சரளமாக படிக்கிறாங்களான்னு பாருங்கள். 10ல் 7 பசங்க படிக்க மாட்டாங்க. எழுத படிக்க தெரியலன்னா எப்படி மார்க் வாங்க முடியும்? எக்ஸாமினேஷன் பேட்டர்னை பார்த்தீங்களான்னா, ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டினில் இருக்கக்கூடிய கேள்விக்கு ஆன்சர் எழுதணும். ஆன்சர் எழுதணும்னா அந்த புத்தகத்தை படிச்சிருக்கணும். படித்து எழுதி பார்த்தா இங்கே படித்ததை எழுத முடியும். ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா நான் சொல்கிறேன். முதல்ல படிக்கணும். அட்லீஸ்ட் நாங்கள்லாம் படிக்கும் பொழுது வகுப்பில் சத்தம் போட்டு படிக்க சொல்லுவாங்க. வீட்டில் குழந்தைகள் படிக்கும்பொழுது கூட சத்தம் போட்டு ஓக்கலைசேஷன் சொல்லுவாங்க, படிக்கணும். படித்தா தான் மனசில் ஏறும். இன்றைக்கி படிக்கிற பழக்கமே போயிருச்சுன்றது தான் உண்மை. இதுக்கு ஒரே ஒரு வழி, இந்த பொறுப்பை பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெற்றோர்களை பொறுத்தவரையிலும் வீட்லேயும் சத்தம் போட்டு படிக்கிறாங்களா? இந்த இடத்துல தான் எக்ஸ்ட்ரா புக் ரீடிங்கும் தேவைப்படுது. புத்தகங்கள் அப்படின்னு வரும்பொழுது பாட புத்தகங்கள் ஒரு வகையறா, மற்ற புத்தகங்களும் இன்னொரு வகையறா, ரெண்டுத்தையும் படித்து தான் ஆகணும். ஸோ சரளமாக படிக்கணும், படித்ததை மனசில் ஏற்றிக்கிடணும். படிக்கும் பொழுது இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்கக்கூடாது. தென் மனதில் ஏற்றினதை நினைவு கூர்ந்து எழுதணும், எழுதி பார்க்கணும்.
என்னுடைய கவுன்சிலிங் மென்டரிங் வரவங்களுக்கு இந்த பயிற்சி நான் ஸ்பெசிஃபிக்காக கொடுப்பேன். அடுத்த ஒரு மாதம் இந்த புத்தகத்தை, அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய புத்தகத்தை, அவங்க வகுப்பில் இருக்கக்கூடிய புத்தகத்தை சத்தம் போட்டு படித்து எழுத சொல்லுங்கள், படித்து எழுத சொல்லுங்கள். தானாக இந்த குறைவான மார்க்கு என்ற பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும். இதுக்கு எது குறுக்க நிற்கும்னா சோம்பல். படிப்பது ஈஸி, எழுதுறது கஷ்டம். அந்த படிப்பும் சரியாக படிக்கலை, எழுதியும் பார்க்கலன்னா எப்படிங்க மார்க் வரும்? Let's be very very clear. The ability to read fluently and the ability to write fluently is very very important. அதுதான் எழுத படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னிலிருந்து ஒரு 15 நிமிஷம் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி கொடுங்க. எந்த பயிற்சி கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் இந்த எழுத படிக்க என்ற ஒரு பயிற்சியை தினம் கொடுக்கலைன்னா it's going to be very very difficult to score mark. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பெற்றோர்களுக்கும் அனுப்புங்க, எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்புங்க. மேலே ஒரு நம்பர் போகுது, வாட்ஸ்அப் நம்பர். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பிரச்சனை ஏதாவது இருந்ததானால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் இதை கவர் பண்ணுறோம். All the very best.